அறுசுவை விளக்கம் என்னும் ஒரு பாடம். இந்த பாடம் என்ன சொல்கிறது என்றால், அறுசுவைகள் அனைவருடைய வீட்டிலும் இருக்கிறது. ஆனால் அந்த சுவைகளை எப்படி மருத்துவமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி அறுசுவை விளக்கம் என்ற பாடத்தில் விளக்கமாக சொல்ல உள்ளோம். அதில் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், துவர்ப்பு அப்படிங்கிற ஒரு சுவை, துவர்ப்பு எனும் ஒரு சுவை இரத்த விருத்தி செய்யும் என்று மருத்துவம் சார்ந்த மருத்துவத்துறை உள்ளவர்களுக்கு, சித்த மருத்துவத்துறை உள்ளவர்களுக்கு தெரியும். அதில் அன்னபேதி செந்தூரம் என்னும் துவர்ப்பு மருந்தை இரத்த விருத்திக்காக பயன்படுத்துவார்கள். கரிசாலை துவர்ப்பு சுவையுடையது, இரத்த விருத்தி செய்யும். துவர்ப்பு சுவையுடைய பொருட்கள் எல்லாம் மாதுளம்பழம் துவர்ப்பு இனிப்பு சுவையுள்ளது, அது இரத்த விருத்தி செய்யும். துவர்ப்பு என்பது இரத்த விருத்தி செய்யும் என்பது எல்லோருக்கும் ஒரு தெரிந்த விஷயம். இந்த துவர்ப்பு என்பது அதிகமாக நீரை பிரிக்கக்கூடியது. துவர்ப்போடு உப்பு சேர்ந்தால் நீரை பிரிக்காது. துவர்ப்போடு இனிப்பு சேர்ந்தால் நீரை பிரிக்கும். துவர்ப்போடு உப்பு சேர்ந்தால் மலத்தை பிரிக்கும், அதே நேரத்தில் உடலை உறுதியாக்கும். அது மாதிரி ஒவ்வொரு சுவையோடு ஒவ்வொரு சுவை சேரும்போது அது எப்படி உங்களுக்கு உடலுக்குள் மாற்றத்தை உண்டு செய்கிறது என்பதை பற்றிய விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் அறுசுவை உணவுப் பொருட்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எப்படி தீர்த்துக் கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு புரிந்துணர்வு உங்களுக்கு உண்டாகும். அதனால் அறுசுவை விளக்கம் என்ற இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு பயமில்லாத உணவு முறை மருத்துவமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.